நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் வென்றாக வேண்டும் தமிழ்னாரு. அவன் பேர என்ன, அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை வச்சேன். ஆனால் அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானதுன்னாரு. நாம் பின்னாடி போய் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்ன, எளிதானது என்ன, அவ்வளவுதான். அதிகாரம் வலிமையானது, அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது. அந்த கோட்பாட்டை பின்னாடி நாம் இணைத்துக் கொண்டோம். என் தங்கைகளுக்கு சொல்வேன், என் உடன் பிறந்தார்களுக்கு சொல்வேன், உங்கள் விடுதலை, உங்கள் உரிமை உங்கள் கையில் தான். உங்கள் மூச்சுக்காற்றை நீங்கள் தான் சுவாசிக்கிறீர்கள், உங்கள் உணவை நீங்கள் தான் எடுத்து உண்கிறீர்கள். அப்படி உங்கள் உரிமையை, உங்கள் விடுதலையை நீங்கள் தான் போராடி பெற வேண்டும். அதற்கான களம் ஒன்றுதான் இருக்கிறது நம்மிடத்தில், அரசியல் களம், அரசியல் விடுதலை. அது ஒண்ணுதான் இருக்குது.